நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கங்க. எப்போவுமே வந்து நம்ம விஜய் அண்ணாவை வந்து வேறு ஒருத்தவங்க பாராட்டி கேட்கும் போது அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே நம்ம அண்ணன் வந்து சூப்பர் ஹீரோ தாங்க. அதுவும் ஒரு ஹீரோ வந்து ஒரு ஹீரோவை பாராட்டும் போது அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடத்துல ராகவா லாரன்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து விஜயை சந்திக்க போகும் போதும் அவர் படத்தை பார்க்கும் போதும் நான் பேசும் போதும் அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, சார் நீங்கள்லாம் எப்படியெல்லாம் ஆடுறீங்க, நாங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு உடனே கேட்பார், சார் ரஜினி சார் எப்படி இருக்கிறாரு, அவர் உடம்பு எப்படி இருக்குன்னும் போது நல்லா இருக்கிறான்ட்டு அப்படியே நாங்கள் வேறு டேக்குள்ளே போயிட்டு வேறு கதைக்களம் பேசுவோம். உடனே நான் ரஜினி சார் ராகவா லாரன்ஸ் வந்து ரஜினி சாரை போய் பார்க்கும் போது அவர் ஏதோ பேசினே இருக்கும் போது என்ன பீஸ்ட்டு வந்து செம பிச்சுன்னு போதாமே படம் வேறு லெவலில் இருக்குது, சன் டிவிலெல்லாம் சொன்னாங்கன்னும் போது அப்போ ராகவா லாரன்ஸ் வந்து சொல்லுவார், ஐயோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன கெமிஸ்ட்ரிப்பா, அவர் இவரை புரிஞ்சு வச்சுன்னுக்கிறாரு, இவர் அவரை புரிஞ்சு வச்சுன்னுக்கிறாரு, இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குது பார்த்தியா, அது வேறு மாதிரி. நம்ம நினச்சிக்கிறோம் அவர் கூட நம்ம ஒரு படம் நினச்சோம், அவர் நம்மளுக்கு தான் ரொம்ப க்ளோஸுன்ட்டு. ஆனால் படம் நடிக்கலைனா கூட விஜய் சாரும் ரஜினி சாரும்.